அப்படியே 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 நீச்சல் கொஞ்சம் வீட்டுக்கு பதவிக்கு வருவது எதிர் நீச்சல் போது ஒரு எதிர்நீச்சல் மனு தாக்கல் பண்ணிட்டே வந்திருக்கேன் அவ்வளவுதான் வேற சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை

பிரச்சாரத்தில் எப்படி வாக்கு சேகரிப்பாருங்க நான் சுற்றிலிருந்து வெயிலில் வண்டியை கட்டிக்கிட்டு போய் பலாப்பழம் கிடச்சா கொலாப்பழத்துக்கு தலையில் வச்சுட்டு போய் நம்ம ஆ ஓட்டு போடுங்கமா கொலாப்பழத்துக்குன்னு ஓட்டு பிச்சை எடுக்கணும் சரியா அது ஓட்டு பிச்சை எடுத்து தான் எல்லாம் போய் முதல்வராக இருக்காங்க பிரபலமலை ஆகிடும் சார் இவ்வளவு ரவிய முறை வந்து எங்கள் நாட்டில் குனிஞ்சு குனிஞ்சு ஓட்டு பிச்சை கேட்டுகிட்டு இருக்கார் பத்து வருஷம் ஆண்டு கேட்டுகிட்டு இருக்கார் நான்லாம் எம்மாற்றம் ஐயா வாங்க வாங்க போய்ட்டு வாங்க சார் தமிழகத்தில் முப்பத்து தொகுதி முப்பத்தி மூணு தொகுதி இருக்குது வேலூர் தொகுதி தேர்ந்தெடு காரணம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு இங்கே சுற்றி மலைகள் இருக்கு இல்லையா பச்சை பசேன்னு ஆக்கலான்னு வந்திருக்கேன் நன்றி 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 வணக்கம் நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க போங்க வாங்க அப்போ இந்திய இறையான்மைக்குமே இருக்கக்கூடாதுன்னு